எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம் அற்புதமான ஆயுதம். கோபம் இல்லை. வள்ளுவர் சொல்கிறாங்கல்ல, சினமெனும் வணக்கம் வணக்கம் வாங்க. சினமெனும் ஒரு உயிர்கொல்லி ஆயுதம்ங்காரு வள்ளுவர். சினமெனும் சேர்ந்தாரே கொல்லி. ஒருத்தங்க ரொம்ப கோபப்பட்டுக்கிட்டே இருந்தால் அவங்கக்கிட்ட யாராவது போவாங்களா? அதனால தான் இன்சொல் பேசுங்கன்னாங்க. ஒன்றும் இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா வாழ்க வளமுடன், நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, நமக்கு பிடிக்கோ பிடிக்கலையோ முகத்தில் காட்டாமல் அன்போடு பேசினாலே அத்தனை நட்பு நமக்கு கிடைக்கும். அதைத்தான் இந்த வேர்டிங்ஸ் சொல்லுது. நிதானம் இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். திட்டமிட்டு செயல்படணும். இது வேணுமா வேண்டாமா, இது செய்யணுமா செய்ய வேண்டாமா, நம்ம குடும்பத்தை மாத்திரம் நம்ம கவனிச்சுக்கிட்டு இருந்தாலே எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம குடும்பத்தை கவனித்தாலே போதும், எந்த பிரச்சனையும் பக்கத்திலே வராது. சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி. ஒரு குடும்பத்தையே கோபம் அழிச்சிருமா. துர்வாச முனிவருக்கு கோபம் வந்து தானே கஷ்டப்பட்டார். என்ன செஞ்சார்? அம்பரீஷ் மகாராஜா ஏகாதசி விரதம் இருக்கார். அவருக்கு அந்த ஏகாதசி விரதத்தை நிறைவேற்றுற நேரம் வந்துட்டுது, துவாதசி. அதை அவர் துளசி தீர்த்தம் சாப்பிட்டு நிறைவேற்றிட்டார். துர்வாசர் என்ன செஞ்சார்? நான் வந்ததை கவனிக்காமல் நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு கோவப்பட்டார். அந்த ஏகாதசி விரதம் எவ்வளோ புண்ணியமானதுங்கிறத இதில் அறியலாம். அப்போ உடனே அந்த பாவம் என்ன செஞ்சிட்டு துர்வாசரை பிடிச்சிக்கிட்டு துரத்து துரத்துன்னு துரத்துது. இவர் ஒரு நிமிஷம் கோபப்பட்டதுனால எவ்வளோ பெரிய கஷ்டமாயிட்டு.
எல்லா லோகமும் போகிறாரு, விட மாட்டேங்க இந்த பாவம். கடைசியில் விஷ்ணு பகவான்கிட்ட போய் சரணடைந்தார். வணக்கம் வாங்க சசி மது. அப்போ விஷ்ணுக்கிட்ட போய் நின்னா விஷ்ணு பகவான் என்ன சொல்லிட்டாரு? நானே என் பக்தன் சொன்னபடி தான் இருக்கேன், என் பக்தனுக்குள்ளே தான் நானே அடக்கம், நீ அம்பரீஷ் ராஜாவே போய் கேளுன்ட்டார். அம்பரீஷ் மகாராஜாட்டே வந்து விழுந்து, நான் கோபப்பட்டது தவறு, என்னை மன்னிச்சுக்கோ. அவ்வளோ பெரிய ரிஷி, 7 முனிவர்களில் முக்கியமானவர் துர்வாசர். கடைசியில் அம்பரீஷ் மகாராஜாவும் பரவாயில்லை என்ன ஆசனங்கள்லாம் கொடுத்து அமர வச்சு உபசரித்தார். அதனால் கோபம் வந்தாலே சொல்லுவாங்க, நீ என்ன பெரிய துர்வாசரா அப்படிம்பாங்க. அப்படி எதுக்கும் கோபப்படாமல், என்ன எதுக்கு அப்படியா, இப்போவுமே வாங்கணுமா, சரி நான் பார்க்க, நீங்களும் உங்கள் குழந்தைகள்கிட்ட அன்பாக சொல்லலாம். குழந்தைகளும் அப்பா எனக்கு இது வாங்கணும், நான் இப்போவே சொல்லிட்டேன்ப்பா, எனக்கு 4 நாளில் வாங்கித்தாங்கப்பா அண்ணு பெரியவங்களும் சின்னவங்களும் பொறுமையை கடைப்பிடிச்சி போனால்.